புதினா ஃப்ளேவரே பிடிக்காதவங்க கூட இன்னும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு சூப்பரான புதினா புலாவ் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கப்பில் 3/4 கப் அளவுக்கு வர பட்டாணியை வந்து ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுக்கலாம். ஓவர் நைட் ஊற வச்சனால பட்டாணி ரொம்ப சூப்பராக ஊறி சாப்பாட்டுக்கு ரெடியாக இருக்குது. பச்சை பட்டாணியாக இருந்தால் அப்படியே வந்து சேர்த்திக்கலாம், ஊற வைக்க வேண்டியதில்லை. வர பட்டாணிங்கிறனால கண்டிப்பாக ஊற வச்சு தான் செய்யணும். நான் இது மாதிரி டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்து 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போது புலாவுக்கு தேவையான பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணிக்கலாம். 3 டம்ளர் அரிசிங்கிறனால நான் 5 பெரிய வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். தோல் எடுத்துகிட்டு இது மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது அரைக்க வேண்டிய பொருள்லாம் என்னென்னு பார்த்தாரலாம். பட்டை 2 துண்டு, 3 துண்டு கிராம்பு வந்து சேர்த்திக்கோங்க. கூட கொஞ்சம் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 6 பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா ஒரு 10-15 பல் பூண்டு வந்து சேர்த்திக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் வந்து சேர்த்திக்கோங்க. 2 கை அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா இலைகளை வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. குக்கர் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டும் வந்து நல்லா காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பிரிஞ்சி இலையும் சின்ன துண்டு பட்டையும் வந்து சேர்த்துட்டு அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை அதில் சேர்த்திக்கலாம். சேர்த்துன வெங்காயம் நல்லா வந்து கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வந்து வெந்து ரெடியாகி வந்ததுக்கு அப்புறமா நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கிற புதினா சாந்தை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம், நெய், அதுக்கப்புறம் இந்த புதினா எல்லாமே நல்லா ஜெல் ஆகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு புதினாவோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போது இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த டைமில் ஊற வச்சு தண்ணி வடித்து வச்சுருக்கிற பட்டாணியை வந்து நம்ம சேர்த்திக்கலாம்.
பட்டாணியை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. புதினாவும் பட்டாணியும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு 1 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் வந்து சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு தண்ணியை வடித்து வச்சுருக்கிற அரிசியை வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அரிசி வந்து உடையாத அளவுக்கு நல்லா பட்டாணி புதினா இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து 3 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். 4.5 டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணணும். 1 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணிட்டோம். தேங்காய் பால் தண்ணி எல்லாமே சேர்த்து மொத்தம் 4.5 டம்ளர் அளவுக்கு இருக்கணும். அரை டம்ளர் வந்து தண்ணி அதிகமாக வச்சா சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக வந்து ரெடியாகி வரும். அதனால் நான் இங்கே மொத்தமாக 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி தேங்காய் பால் இந்த ரெண்டும் வந்து எடுத்திருக்கேன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து நான் காய வச்சு எடுத்திருக்கேன். சீக்கிரமாக விசில் வரணும் அப்படிங்கிறதுக்காக தண்ணியையும் வந்து சேர்த்துட்டு ஒரு டைம் கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாத்தையும் வந்து செக் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுட்டு ஒரு 3 விசில் வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். 3 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஏர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா இப்போ மூடியை ஓப்பன் பண்ண போகிறோம். சாப்பாடு எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ரொம்பவுமே அழகாக உதிரி உதிரியாக பொல பொலன்னு வந்து வந்திருக்கு. நான் சொன்ன மாதிரி அளவுலேயே தண்ணி அதுக்கப்புறம் பட்டாணி இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்துட்டு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக புதினா புலாவ் வந்து ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் வந்து வரும். அதே மாதிரி அரிசியும் வந்து உடையாமல் வரும். ஓப்பன் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சம் நெய் விட்டுட்டு சாப்பாடு வந்து உடையாமல் அழகாக கிளறி விட்டு எடுத்து சர்வ் பண்ணிங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்குங்க. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.